Surprise!
உத்தரவாதம் இல்லாத வாழ்க்கை மனிதா உனக்கெதுக்கு ஆசை? மனிதனுக்கு தேவை உண்ண உணவு, உடுத்த உடை, படுக்க பாய், ஆரோக்கியமான உடம்பு, பசிக்கு சாப்பாடு. இது போதும் என்று நினைத்தால் நிம்மதி உன்னுடனே இருக்கும். இது போதாது இன்னும் வேண்டும் என்று நினைத்தால்தான் ஆசை உன் இதயத்தை தூண்டும். மனிதா, அளவிற்கு மீறி எல்லாம் கிடைக்கும், உன் நிம்மதி தொலைந்துவிடும். பின்பு எல்லாம் இருந்தும் நிம்மதியை தேடி அலைவாய். மனதில் பேராசை இல்லாமல் நன்றாக உழைத்துவிட்டு உறக்கம் கொள், நன்றாக உறக்கம் வரும். பசிக்கு உணவு, நல்ல உறக்கம், ஆரோக்கியமான உடம்பு, அன்பு காட்ட நல்ல வாழ்க்கை துணை, இவ்வளவுதான் நிம்மதி. சில பேர்களுக்கு இதை தவிர எல்லாம் கிடைக்கும். ஆசை வேறு, பேராசை வேறு. பேராசையை தேடும்போதுதான் நிம்மதி தொலைகிறது.